Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king two point O. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சில ரஸ்லிங் செய்திகளை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்பாய்லர் இல்லாமல் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் இப்போ ரஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. காய்ஸ், wrestling king Tamil இல் நான் காலையில் ஒரு செய்தி போட்டிருந்தேன். தி ராக்கோடைய ரிட்டர்ன் வந்து ஓரளவுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு. தி ராக்கே பார்த்தீங்கன்னா தன்னுடைய சோஷியல் மீடியாவில் நாளைக்கு நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு தான் வாரேன் அப்படிங்கிறத அஃபிஷியலி சொல்லியிருக்காரு. இதை பார்த்து பல ஃபேன்ஸ் வந்து பூடிச்சு போயிருக்கிறாங்க. ஏன்னா ரோட் டு WrestleMania வில் நான் நேற்றைக்கு தான் ஒரு வீடியோ சொல்லியிருந்தேன், Rock இல்லைனாலும் பரவாயில்ல ஸ்டோரி நல்லா கொண்டு போகலான்னு. ஆனால் ராக்கையே வச்சு டபிள்யூ பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டோரினா பங்கமாக கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறத நினைக்கும் போது சந்தோஷமாக தான் இருக்குது. இப்போது Rock வந்து நெக்ஸ்ட் வீக், அதாவது இப்போ நடக்க போகிற வீக்குக்கு எதுக்கு வாராரு, ஏதாவது காரணம் இருக்குதா அப்படின்னு கேட்கும்போது ராக்கே அதுக்கு ஆன்சரும் பண்ணியிருக்காரு. டிகேஓ குரூப்ஸ் கூப்பிட்டதுனால நான் வாரேன் மற்றும் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி Rock வந்து சொல்லியிருக்காரு. காய்ஸ், டபிள்யூபிள்யூ வந்து Rock வந்து டெபிட் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லலை, ராக்கோட ரிட்டர்ன் ஸ்மாக்டவுன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒரு பங்கமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இல்லாட்டா வேறு ஏதாவது இருக்க வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, Rock வந்து இப்போ சடன்லி ரிட்டர்ன் ஆகிறதுனால WrestleMania பிளானில் ஒரு சில சேஞ்சஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. தி Rock வந்து ரிட்டர்ன் ஆகி Roman Reigns அகேன்ஸ்டாக சேலஞ்ச் பண்ணி மேட்ச் விளையாட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. காய்ஸ், நான் ஸ்டில் வந்து இந்த நியூஸ் எல்லாம் வந்து நம்பலை. நாளைக்கு நடக்க போகிற ஸ்மாக்டவுனை பார்த்தா தான் தெரியும். ஏன்னா ரோமன் ரெயின்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ செத்ரால்ஸ் கூட ஸ்டோரி போயிட்டு இருக்காரு. ஆனால் த Rock வந்து நான் இப்போ சண்டை போடுறேன்னு சொன்னாங்கன்னா அது எல்லாத்தையுமே தூக்கி எறிஞ்சிட்டு Rock கூட மேட்ச் விளையாடுறதுக்கு டபிள்யூ ரெடியாக இருக்கிறாங்க. ஏன்னா this match is the greatest of the all time. ஆனால் Rock சண்டை போடுவாரா அப்படிங்கிறதான கேள்விக்குறி. மேபி நாளைக்கு நடக்க போகிற ஸ்மாக்டவுனில் நான் வந்து ரோமனை எடுத்து சண்டை போட போகிறேன், ரோமன் தைரியம் இருந்தால் வாடா அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக after burger after burger after burger இது வந்து ஒரு தரமான மெயின் இவெண்ட்டாக இருக்கும். ஸோ அது நடக்கணும்னு சொல்லிட்டு நான்லாம் ஆசைப்படுறேன். மேபி சில ஃபேன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, Rock வந்து ஒரு மேசிவான அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு போயிடுவார் அல்லது ஃபேன்ஸை பார்த்து பேசிட்டு போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ராக்குக்கு வந்து பக்கத்தில் தான் ஷூட்டிங் இருக்குது, அதனால் சும்மா வந்து பார்த்துட்டு போக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எது உண்மை அப்படிங்கிறத நாளைக்கு இப்போ நடக்க போகிற ஸ்மாக்டவுனை பார்த்தா தான் தெரியும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் காய்ஸ், Rock வாராரு, பேசுகிறாரு, ஆனால் அந்த ஃபேஸ்டன் கேரக்டராக இல்லாமல் ஹீல் ராக்காக வராரு. அண்ட் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லி ஆகணும், Rock வாராரு அப்படின்னு சொன்ன உடனே கோடி ரோட்ஸ் தான் சோஷியல் மீடியாவில் Rock கூட கடைசியாக பார்த்தீங்கன்னா கோக்கு குடித்த வீடியோவை போட்டுட்ருக்காரு. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது Rock சும்மா தான் வருவாரோ அப்படிங்கிற மாதிரி தோண வைக்குது. என்னதான் இருந்தாலும் ராக்கோடைய ரிட்டர்ன் அப்படிங்கிறது நாளைக்கு நடக்க போகிற ஸ்மாக்டவுனுடைய ஒரு சர்ப்ரைஸ் ஷெடியூல் தான். அதில் ராக்கோடைய அனௌன்ஸ்மெண்ட் எப்படி இருக்கும், Rock என்ன பேச போகிறாரு அப்படிங்கிறது தான் டோட்டல் ஃபேன்ஸோடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. சரி, நான் நாளைக்கு தான் இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபது மணி நேரம் இருக்குங்க. நாளைக்கு என்ன Rock சொல்கிறாரு அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ என்னுடைய பெரிய எதிர்பார்ப்பு Rock வந்து சண்டை போடணும் அப்படிங்கிறது தான். அது நடக்குதா இல்லையாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆல்ரெடி ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ட்ரூ மாக்கின்டர் வந்து கோடி ரோட்ஸை வார்ன் பண்ணார். கடைசியாக நான் உன் கூட மோதும் போது நான் உன்னை பின்ஃபால் பண்ணி வின் பண்ணேன், இந்த வருஷம் எலிமினேஷன் சேம்பர் வின் பண்ணி நான் உன் கூட மோதுவேன் அப்படிங்கிற மாதிரி ட்ரூ மாக்கின்டயர் கோடி ரோட்ஸை பார்த்து சொன்னார். இது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ சோசியல் மீடியாவில் தனக்கு தானே பெருமை பீத்திருக்காரு Drew McIntyre. Congratulation to Drew McIntyre அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கோடி ரோட்ஸை ட்ரூ மாக்கின்டயர் பீட் பண்ணார்ல, அந்த ஃபோட்டோவை போட்டு தனக்கு தானே கங்க்ராச்சுலேஷன் சொல்லியிருக்காரு. ஸோ பங்கமாக பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரூ மாக்கின்டயர் கோடி ரோட்ஸை கலாய்ச்சிட்டு இருக்காரு. மேபி ராயல் ரம்பிள் வெற்றி பெற்றால் WrestleManiaல கோடி ரோட்ஸ்க்கு அகேன்ஸ்டாக அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்புக்காக மோதுற வாய்ப்பு கிடைக்கும். எலாய்ஸ் அப்படிங்கிற கேரக்டரை பற்றி உங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். டபிள்யூபிள்யூல சண்டை போட்டுட்டு இருந்தவர் தான். டபிள்யூபிள்யூ பார்த்தீங்கன்னா வறுமைக்கு போயிட்டாங்களாமா, அதனால இவர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இண்டிபெண்ட் ரெஸ்லிங் கம்பெனியில் சண்டை போட்டவர் இன்னைக்கு டிஎன்ஏ ரெஸ்லிங் கம்பெனிக்கு டெபியூட் ஆகிருக்கிறாரு. தன்னுடைய பழைய கேரக்டர்லேயே டெபியூட் ஆயிருக்காரு. ஆக்சுவலி காய்ஸ், இவரை மாதிரியே கிட்டார் எடுத்து வாசிக்கிற ஒரு கேரக்டர் ஜோ என்று இருக்காரு. அவருக்கு அகேன்ஸ்டாகவே வந்தது வேற லெவலில் இருந்தது. அண்ட் காய்ஸ், நீங்கள் மறக்காமல் ஒரு நியூஸ் விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. மோஸ் வந்து இப்போ ஓபாஃபெமி கூட ஃப்யூச்சரில் என்எக்ஸ்டி சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறாரு. ஸோ அது நெக்ஸ்ட்டு என்எக்ஸ்டி பேப்பர்வாக இருக்கலாம். இதனால் இந்த வாரம் ஹார்டி பாய்ஸை எதிர்த்து மோஸோடைய டீம் வந்து சண்டை போடும்போது அந்த இடத்துக்கு என்எக்ஸ்டியுடைய சாம்பியன் ஓபாஃபெமி டிஎன்ஏக்கு வந்திருந்தார். என்எக்ஸ்டியோடைய ஒரு சாம்பியன் முத முதலாக டிஎன்ஏக்கு இன்னைக்கு வந்திருக்காரு. இது ஒரு பெரிய விஷயந்தான். அண்ட் நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஒரு அஃபிஷியல் நியூஸாக ஒன்று சொல்லியிருந்தாங்க, ஹார்டி பாய்ஸ் வந்து என்எக்ஸ்டிக்கு வர போகிறாங்க, என்எக்ஸ்டிக்கு வந்து சண்டை போட போகிறாங்கன்னு. அது ஒரு பெரிய விஷயம். அண்ட் அதே மாதிரி டிஎன்ஏலையும் ஒரு பெரிய இம்பேக்டான ஒரு நியூஸை சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற டிஎன்ஏல வந்து ஓபா ஃபெமி மற்றும் ஹார்டி பாய்ஸ் டேக் டீமாக இணைந்து ஒரு என்எக்ஸ்டி சாம்பியன் டிஎன்ஏ ரெஸ்லிங் கம்பெனியில் இருக்கிற டேக் டீம் சாம்பியன் கூட ஒன்று சேர்ந்து ஓபா ஃபெமி கூட சேர்ந்து ஒரு tag team match. So next week டிஎன்ஏல ஒரு மிகப்பெரிய விருந்து இருக்குதுன்னே சொல்லலாம். குந்தர் அப்படின்னு சொன்னாலே அவர் கூட இருக்கிற லுட்வி கேசரை பல பேருக்கு ஞாபகம் வரும். டபிள்யூடபிள்யூல திறமை இருந்தும் நல்ல ஹேட்டந்தனத்தை பயங்கரமாக பண்ணியும் ஒது ஒருக்கு புறமாக ஒதுக்கி வச்சிருக்கிற கேரக்டர் தான் லுட்வி கேசர். லுட்வி கேசருடைய ஹோம் டவுனில் டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து ஸ்மாக் டவுன், ரா மற்றும் லைவ் ஷோஸாக நடத்த போகிறாங்க. இப்போது நமக்கு கிடச்சிருக்கிற செய்தியின்படி லுட்வி கேசரை டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ்டன் கேரக்டராக வைக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய நியூஸ் கிடச்சிருக்குது. காய்ஸ், இது உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம் தான். லுட்வி கேசல் ஃபேஸ் டென் பண்ணால் நல்லா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ அது டபிள்யூ கூடிய சீக்கிரம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். லீ மோர்கன் இப்போ உமன்ஸுக்கான எலிமினேஷன் சாம்பரில் இருக்கிறாங்க. இவங்க ஒருவேளை வெற்றி பெற்று ரியா ரிப்ளைக்கு அகேன்ஸ்டாக அகைன் சாம்பியன்ஷிப்புக்காக மோதுவாங்களோ அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் சில பேருக்கு இருக்குது, சில பேருக்கு தான் இருக்குது. இப்போ அது நடக்க போகிறதில்ல அப்படிங்கிறது தெரிய வந்திருக்குது. நான் எப்படி சொல்கிறேன்னா, டபிள்யூ பார்த்தீங்கன்னா ரோட் டு ரசல்மனியாவில் லிவ் மோர்கனுக்கும் ரியா ரிப்ளைக்கும் உமன்ஸ் சாம்பியன்ஷிப் மேட்சை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஒருவேளை லிவ் மோர்கன் தான் ரசல்மனியாவில் மோதுறாங்க அப்படின்னா அவங்கள வந்து கண்டிப்பாக கண்டென்டராக தேர்ந்தெடுத்திருக்க மாட்டாங்க டபிள்யூ. இப்போ கண்டென்டராக பார்த்தீங்கன்னா ரோட் டு ரசல்மனியாவில் ரியா ரிப்ளைக்கு அகேன்ஸ்டாக மோதுறாங்கன்னா இந்த மேட்சை ரசல்மனியாவில் வைக்க மாட்டாங்க. ஸோ மிச்சம் இருக்கிற அஞ்சு பேரில் ஒரு ஆள் தான் வந்து ரியா ரிப்ளைக்கு அகேன்ஸ்டாக மோத போகிறாங்க. ஒரு மிகப்பெரிய கருத்து கணிப்பு இந்த ஜே ஊசோக்கும் குந்தருக்கும் நடக்கிற மேட்சை பற்றி பல பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. குந்தர் வந்து யாருக்கிட்டையுமே தோத்ததில்லை, அதனால் இந்த மேட்சில் வந்து குந்தர் தோக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரியும், ஜே ஊசோடைய கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி கோல்டு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை கோல்டாகவே தக்க வைத்து கொண்டு ஹெவி வெயிட் சாம்பியனாக கண்டிப்பாக ஜே ஊசோ ஆவார் அப்படிங்கிற மாதிரியும் மறுமுக்கு பேசிகிட்டு இருக்கிறாங்க. காய்ஸ், இப்போ ஜே ஊசோ சாம்பியன் ஆகிறதுக்கு தான் சான்ஸ் அதிகம்னு சொல்லிட்டு எக்கச்சக்க பேர் பார்த்தீங்கன்னா பெட் அவுட் பண்ணியிருக்கிறாங்க. ஜே ஊசோ வந்து கண்டிப்பாக இந்த வருடம் WrestleManiaல குந்தரை பீட் பண்ணுவாராம். அண்ட் ஆஃப்டர் வந்து ஜே ஊசோ வச்சு எக்கச்சக்க பிளான் டபிள்யூ பிளானை போட்டு வச்சிருக்கிறதாகவும், அதனால் ஜே ஊசோ ஹெவி வெயிட் சாம்பியன் அதுக்கான சான்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும்னு சொல்லப்படுது. ஆனால் இதை மெயின் ஈவெண்ட்டாக கொடுப்பாங்களா அப்படிங்கிறது தான் டவுட்டு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பிள் வெற்றி பெற்ற ஒருத்தர் வந்து நான் I'm going to main event WrestleMania அப்படிங்கிற வேர்டை யூஸ் பண்ணுவார். ஆனால் ஜே ஊசோ வந்து யூஸ் பண்ணலை. Because ரசல்மேனியாவுக்கு மெயின் ஈவெண்ட் அப்படிங்கிறதுல ஒன்று கண்டிப்பாக ரோமனு கொடுத்துருவாங்க, ஒன்று கோடி கொடுத்துருவாங்க, மூணாவது என்ன முளைக்காவது செய்ய போகுது. அது மட்டும் இல்லாமல் குந்தருக்கும் ஜே ஊசோக்கும் பல தடவை மேட்சை பார்த்துட்டாங்க. எஸ்எம்ஏனியா மாதிரி இந்த மேட்சை மெயின் ஈவெண்ட்டை வச்சு ஈட்டு மேனியாவாக ஆக்கலானாலும் ஃபேன்ஸ் மத்தியில் இதை வந்து மெயின் ஈவெண்ட்டை ஏற்றுக்கிறதுக்கு மனப்பக்குவம் இல்லை. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா கிக் ஆஃப்லேயே நடத்தி முடிக்க வாய்ப்பு இருக்குது. எப்படி ப்ராக் லெஸ்னருக்கும் செத் ரோலின்ஸுக்கும் மெயின் ஈவெண்ட்டாக மேட்ச் நடக்கும்னு சொல்லும்போது இந்த மேட்சை காட்டிலும் பொம்பளை பிள்ளைய விளையாடுற ட்ரிபிள் த்ரெட் உமன்ஸ் மேட்ச் பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதை மெயின் ஈவெண்ட்டாக வச்சாங்களோ, ஏன் நம்ம கோஃபி கிங்ஸ்டன் கோஃபி மேனியா ஆச்சே அதுக்கு கூட மெயின் ஈவெண்ட் கொடுக்கலையே, இடப்பட்ட நேரத்தில் தானே மேட்ச் வச்சாங்க. அதே மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஜே ஊசோ ரசல்மேனியாவில் சாம்பியன் ஆனாலும் மெயின் ஈவெண்ட்டில் ஆகிறது கஷ்டம் தானா.
டபிள்யூடபிள்யூல ஒர்க் பண்ணுற
நார்மலான ஒர்க்கராலும் சரி, ரொம்ப கீழ்த்தரத்தில் ஒர்க் பண்ணுறவங்கனாலும் சரி, அவங்களுடைய மினிமம் சேலரி இவ்வளோ தான், நாங்கள் இவ்வளோ தான் கொடுக்குறோம் அப்படிங்கிறத டபிள்யூபி சொல்லியிருக்கிறாங்க. டபிள்யூபிள்யூவில் பார்த்தீங்கன்னா மினிமமாக ஒர்க் பண்ணுறவங்களுடைய குறைந்தபட்ச சேலரி, இதுக்கு மேலே குறைந்ததே கிடையாதான். அப்படிப்பட்ட குறைந்தபட்ச சேலரி கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் யூஎஸ் டாலர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது டூ ஹண்ட்ரட் கே. ஸோ இருபது லட்சம் தான் தான் மில்லியன், இது வந்து கேல தான் இருக்குது. ஸோ அஃபிஷியலியாக சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ரஸ்லருக்கு மட்டும் இல்லை, ஒர்க் பண்ணுறவங்க, க்ரியேட்டிவ் டீமில் இருக்கிறவங்க அவங்களுக்கான பொதுவான சம்பளம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு லட்சம் அப்படிங்கிறது பெரிய விஷயந்தாங்க. ஏன்னா இந்திய மதிப்பில் கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் ரூபா வருது இல்லை, பதினாறு லட்சம்ங்கிறது பெரிய அமௌண்ட்டு தானே. இந்த வாரம் ஸ்மாக் டவுனில் டபிள்யூ என்னெல்லாம் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சோலோ சிகோவா, டாமா டாங்கா, ஜேக்கப் ஃபாட்டு இவங்க மூணு பேருமே சேர்ந்து இன்றைக்கி ஒரு டாக் டீம் மேட்சா கோடி ரோட்ஸ் மற்றும் டேமியன் பிரீஸ்ட் அண்ட் பிரான் ஸ்ட்ரோமனுக்கு அகேன்ஸ்டாக six man tag team match வந்து இந்த வாரம் ஸ்மாக் டவுனில் விளையாட போகிறாங்களா. இதுதான் மெயின் ஈவெண்ட்டாக நடக்க சான்ஸ் இருக்குது. அண்ட் உமன் டிவிஷனில் நியோமிக்கும் லிவ் மோகனுக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்குது இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக் டவுனில் அப்படிங்கிறதையும் டபிள்யூ வந்து அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க.
அடுத்த பட்சமாக பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூடைய tag team championship match Motor City Machine Gun versus Pretty டெட்லிஸ்க்குள்ளே நடக்க போகுது.
And guys, finally Jimmy Uso versus Drew மாக்கின்டயருக்குள்ளேயும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்க போகுது.
அண்ட் ஃபைனலி கைஸ், நம்ம தி Rock வந்து இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு வராரு. இதெல்லாம் இந்த வாரம் ஸ்மாக்டவுனில் நடக்க போகிற அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலுக்கு ஒரு ஆர்கேவோ போட்டிருக்கோங்க.